மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. இங்கு வழங்கப்படும் தரவுகள் அனைத்துமே உண்மை நிலை ஆராயப்பட்டு நன்கு வடிகட்டப்பட்டு அந்த வடிகட்டப்பட்ட நிலையிலே அந்த உண்மை நிலையை பரிசோதித்த பின்னரே உங்களுக்கு இங்கே காணொலி காட்சியாக வழங்கப்படுகிறது. எனவே நூறு சதவீதம் இங்கு உண்மைத்தன்மை மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கும். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது, வாருங்கள் செல்வோம். நண்பர்களே, ஒரு ஆமை இருக்கு இல்லையா, அந்த ஆமை வந்து ஆயிரம் வருஷம் வாழுதுங்க. சாதாரண ஒரு ஆமை. மனிதனாகிய பிறந்த நாம் ஆறறிவு படைத்து அனைத்தையும் பகுத்து ஆராயக்கூடிய உச்சநிலையை அடைந்துள்ள மனித பிறவை பிறவியாக நாம் ஒரு நூறு வருடம் கூட எட்ட முடியாமல் மாண்டு விடுகிறோம். அதுவும் நோய் இல்லாமல் வாழ முடியவில்லை. நிறைய நோய்கள், அந்த நோய்களுக்கு தீர்வு சரியான முறையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த நோய்களை நோய்கள் ஏன் வருகிறது என்பதை ஆராய ஆராய நமக்கு மனமில்லை. இதையெல்லாம் ஆராய்ந்து தெரிந்து உணர்ந்தோமையானால் நாம் நோயற்று வாழ்வதற்கான வழிகளையும் நூறாண்டு காலம் தாண்டி வாழக்கூடிய வழிமுறைகளையும் நமது ஞான பெருமக்கள் நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாம் அதை ஏற்றுக்கொண்டோமா என்பது உங்களுடைய இந்த கேள்விக்கான விடையை உங்களிடம் ஒப்படைத்து விடுகிறேன். நீங்களே இதற்கான விடையை தேடிக்கொள்ளுங்கள். இந்த அதாவது ஆமை வந்து ஆயிரம் வருஷம் ஏன் வாழுதுன்னா, அதனுடைய மூச்சு காற்று இருக்கு இல்லையா, சுவாசம், அந்த சுவாசம் சீராக சிறப்பாக சிறப்பாக செம்மையோடு ஒரே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. புரியுதா? அந்த உண்மையான அந்த அந்த அதுதான் உண்மையான காரணம். அந்த மூச்சுக்காற்றை நேர்த்தியாக ஒரு ஆமை அதனுடைய அறிவுக்கு எட்டு எட்டிய வரையிலே உணர்ந்து தெரிந்து அந்த தெளிந்த நிலையிலே அந்த மூச்சுக்காற்றை சேமிக்க வைக்க வேண்டும். அந்த மூச்சுக்காற்றை வீணடித்து விட்டால் நம் உயிர் உயிர்காலம் ஆயுட்காலம் குறையும் என்று உணர்ந்து அந்த ஆமையானது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் வருடம் தாண்டி கூட வாழ்கிறது. ஆனால் நாம் வாழ முடியவில்லை. இதைத்தான் ஞானபுர மக்கள் நமக்கு மூச்சுக்காற்றின் பெருமையை, உண்மையை, அதனுடைய தன்மையை உணர்ந்து உணர்ச்சி உணர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அந்த இயம நியம வழிபாடு, அந்த இயம நியம முறைகளை தோற்றுவித்து அங்கே தியானம் என்ற நிலையை தோற்றுவித்தார்கள். இந்த தியான நிலையிலே தான் நம் மனம் ஒடுங்குகிறது, மனம் அடங்குகிறது. மனம் அடங்கும் போது அங்கே உயிர்நிலை ஒரு அதிகபட்ச ஆற்றலை பெறுகிறது. நமது மூச்சு காற்று குறைக்கப்பட்டு, அங்கே மூச்சு காற்று குறைக்கப்பட்டு என்றால் அதனுடைய ஆற்றல் அதிகரிக்கிறது, ஆனால் சுவாசம் குறைகிறது. அதாவது அந்த செலவிடப்படும் சுவாசம் குறைகிறது. செலவிடப்படும் சுவாசம் குறை குறைக்கப்பட்டு அங்கே சேமிப்பு என்கின்ற நிலை நிறைய அங்கே உற்பத்தி செய்யப்பட்டு அந்த சேமிப்பு நிலை அங்கே இருப்பதனால் நமது உயிர் என்று சொல்லக்கூடிய நிலை அங்கே நிலை பெறுகிறது. நல்ல நிலையிலே உயிர், உடல், மனம் மூன்றும் நன்கு இயங்க வேண்டும் என்றால் இந்த பிராணன் என்று சொல்லக்கூடிய சுவாசம் நமக்கு நன்றாக இயங்க வேண்டும். அந்த நன்றாக இயங்கக்கூடிய நிலைதான் இங்கே ஞான பெருமக்கள் நமக்கு வழிமுறைகளை, அதனுடைய தன்மைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார்? வேகமாக நடக்கக்கூடாது, அதிக ஓட்டம் கூடாது. அந்த இன்னும் சொல்ற என்ன சொல்றாரு, அந்த உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய விஷயங்களை நாம் பேசக்கூடாது. அவர் வந்து ருசி என்ற நிலை இருக்குது, அதுக்கு நிறைய ருசி என்று அந்த உணவு உணவு உட்கொள்ளும் போது ருசியோடு உட்கொண்டால் அங்கே ருசித்தன்மை அங்கே புசிக்கப்படும் போது அங்கே சுவாச நிலை நமக்கு அதாவது செலவழிக்கப்படுகிறது. தூ பகலில் உறக்கம் கூடாது, உறக்கத்தை குறைக்க வேண்டும். உறக்கம் வந்து மிக மிக ஆபத்தானது என்கிறார் வள்ளல் பெருமான். நான் கைவீசி நடக்க, அதாவது வேகமாக கைவீசி நடக்கவே பயந்தேன் என்கிறார். என்றால் என்ன அர்த்தம், என்ன பொருள்? அங்கே அவர் கைவீசி நடக்கும்போது அங்கே ஆற்றல் இழக்கப்படுகிறது, சுவாசம் நிறைய தேவைப்படுகிறது. அந்த சுவாசத்தின் மூலம் சேமிக்கப்படும் சுவாசத்தின் அளவு குறைக்கப்பட்டு நமது உடல் ஆற்றல் குறைக்கப்பட்டு எல்லாமே தேவையில்லாத நிலையிலே விரயமாக ஏற்படுகிறது. இந்த விரய நிலையை குறைக்கும் வகையிலே தான் வள்ளல் பெருமான் நிறைய நமக்கு வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, நிறைய ஞான பெருமக்கள் இதையே கருத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள். ஔவையார் சொல்லியிருக்கிறார், திருமூல திருமூல நாயனார் சொல்லியிருக்கிறார். எனவே நமக்கு சொல்லாத, அவர்கள் சொல்லாத கருத்துக்களே கிடையாது. ஆனால் நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அதுதான் அங்கே சிக்கல். எடுத்துக்கொண்டு அதை நாம் மேற்கொண்டால் நமக்கு வாழ்நாள் சிறக்கும், வாழ்நாள் நீளும். எனவே இந்த நிலையை உணர்ந்து கொண்டுதான் உணர்ந்து கொண்டுதான் எந்த நிலையிலே நமக்கு செலவிடப்படுகிறது, எப்படி குறைத்தால் நமக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதை நாம் இப்பொழுது சற்று குறைவான நேரத்தில் ஆராய்வோம். ஏனென்றால் பத்து நிமிஷம் கூட நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க, எவ்வளவோ எது எதுக்கு செலவு பண்றீங்க. ஆனா பத்து நிமிடம் நான் இந்த காணொலின்னு சொல்லலை, எந்த காணொலியாக இருந்தாலும் நல்ல விஷயம் வரும்போது அதை ஒரு பத்து நிமிடம் செலவழிப்பதை நாம் ஒன்றும் குறைந்து போக குறைந்து போக மாட்டோம். எனவே நண்பர்களை அருள் கூர்ந்து முடிந்தவரை இறுதி வரை பாருங்கள். நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை, கட்டாயப்படுத்தி எதையுமே சாதிக்க முடியாது. எனவே அன்போடு உங்களை வேண்டுகோள் விடுகிறேன். நல்ல நிகழ்வுகளை காணும்போது நீங்கள் சற்று சிரமம் பார்க்காது அந்த காணொலியை முழுவதும் கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் மீண்டும் நிகழ்ச்சிக்கு வருகிறேன். அந்த நமது திருமூல நாயனார் என்ன சொல்கிறார்? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்கள் இல்லை, காற்றை பிடிக்கும் கண கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே என்கிறார்.
அந்த திருமூலர். இங்கே கூற்று என்பது என்ன? கூற்று என்பது யமன். அந்த யமனை த யமன் வராத அளவிலே நாம் நீண்ட காலம் வாழலாம் என்பதுதான் இந்த காற்றின் தன்மை பற்றி ஏற்றி இறக்கி என்றால் இந்த ரேசக கும்பக பூரகம் என்பார்கள். இது ஒரு பெரிய பெரிய பதிவு. இந்த பதிவை இன்னொரு நாளைக்கு நாம் இந்த ரேசகம் கும்பகம் பூரகம் என்ற நிலையை நாம் விரித்து விரித்து உங்களுக்கு கூறுகிறேன். எனவே இந்த நிலையை உணர்ந்து கொண்டு ஏற்றி இறைத்து ஏற்றி இறக்கி இருகாலம் பூரிக்கும் என்றால் இருகால் என்பது சூரியகலை சந்திரகலை. அந்த சூரியகலை சந்திரகலை என்பது உஷ்ணநிலை, குளிர்ச்சி நிலை. இந்த நிலையை உணர்ந்து நாம் அந்த காற்றின் அளவு தன்மையை ஏற்ப உண்டு அதை உட்கொண்டமையானால் நமக்கு ஆயுள் நீடிக்கும். கூற்றை உதைக்கும் குறியதுவாமே என்றால் கூற்று என்பது யமன். அந்த யமனை உதைக்கும் என்றால் யமனை தவிர்க்கும் நிலை அதுதான் என்கிறார். காற்றை பிடிக்கும் கணக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். எனவே இந்த காற்றை பிடிக்கும் கணக்கு அறிந்து கொண்டு அதன்படி மூச்சு காற்றை நாம் உபயோகப்படுத்துமையானால் நமக்கு வாழ்நாள் நீடிக்கும், நோயற்ற தன்மை ஏற்படும். சரி, இப்பொழுது இந்த நோய், அதாவது அந்த காற்றின் தன்மையை செலவழிக்கும் தன்மை எப்பொழுது என்ன செலவாகிறது என்பதை பற்றி பார்ப்போம். அமரும் போது இப்போ நான் உட்கார்ந்துருக்கேன், இப்போ பன்னெண்டு அங்குலம் காற்று விரயமாகிறது. நடக்கிறேன், நடக்கும்போது பதினாறு அங்குலம் விரயமாகிறது. ஓடு நான் திருப்பி ஓடுறேன், ஓடும்போது இருபத்தஞ்சு அங்குலம் காற்று விரயமாகிறது. நான் தூங்குறேன், தூங்கும்போது முப்பத்தாறு அங்குலம் காற்று விரயமாகிறது. ஆண்பெண் சேர்க்கை ஏற்படும் போது அங்கே அறுபத்தி நாலு அங்குலம். எனவே இந்த உறக்க நிலை, ஆண்பெண் சேர்க்கை நிலை இதெல்லாம் முறைப்படுத்த வேண்டும். இதைதான் வள்ளல் பெருமான் சொல்கிறார், பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஆண்பெண் சேர்க்கை என்கிறார். எனவே இந்த உறக்கம் என்பது மூன்று மணி நேரம் போதும் என்கிறார். எனவே இதை இந்த இதன் தன்மையை உணர்ந்துதான் அவர் இங்கே கூறியிருக்கிறார். அந்த மூச்சுக்காற்று விரயம் ஏற்படுது ஏற்படுகிறது என்பதை மறைமுகமாக சொல்கிறார். நாம் அதை புரிந்து கொண்டு அதன்படி நடக்க ஆரம்பித்தோமே ஆனால் நமக்கு வாழ்நாள் நீடிக்கும், மூச்சு காற்று சேமிக்கப்படும். சரி, இந்த காற்றை மூச்சு காற்றை குறைக்கும் போது, அங்குல கணக்கில் குறைக்கும் போது என்னென்ன நிலை ஏற்படுகிறது என்பதை பார்த்து நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். பதினொன்று அங்குலம் காற்று நாம் அங்கே செலவிடப்படும் போது அது பதினொன்று அங்குலமாக குறையும் போது உலக இச்சை தீரும் என்பது என்றால் சின்ன சின்ன ஆசைகள் தீர்ந்துவிடும். அதாவது ஒரு சிற்றின்ப ஆசைகள் சற்று குறையும். பத்து அங்குலம்னா ஞானம், ஞானம் என்பது தியானம். தியான நிலைக்கு வரும்போது அது பத்து அங்குலமாக மாற்றப்படுகிறது. ஒன்பது அங்குலம் என்பது விவேகி. விவேகி என்பது அந்த தியான நிலையில இருக்கும்போது எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற நிலை ஏற்படுகிறது. அதுதான் ஒன்பது அங்குலம். எட்டு அங்குலமாக இருக்கும்போது தூரதிஷ்டி என்கிறார்கள். தூரதிஷ்டி என்பது என்ன? தூரதிஷ்டி என்பது நமக்கு வரும் நிலை, ஆபத்து நிலையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது உணரும் தன்மை நமக்கு அதிகரிக்கிறது. நமக்கு என்ன ஒரு ஆபத்து வந்தாலும் அதற்கு அதற்கான உணர்வு அதற்கான உணர்வு தன்மை நமக்கு மேலோங்குகிறது. எட்டு அங்க எட்டு அங்குலம் அது. ஏழு அங்குலம் வந்து கல்வி. கல்வி நிலை உயர வேண்டும் என்றால் நாம் ஏழு ஏழு அங்குலம் நல்லா படிக்கிற பையன்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏழு அங்குலம் தான் அங்கே சுவாச நிலை வருகிறது. எனவே இந்த ஏழு அங்குல நிலை சுவாச நிலை வரும்போது கல்வித்திறன் மேம்படுகிறது. அடுத்து ஆறு அங்குலம் வரும்போது ஆகாய நிலை என்று சொல்லக்கூடிய இறைத்தன்மை உணர்நிலை. ஆகாயம் என்பது பஞ்சபூதங்களின் முதல் தத்துவம். அந்த தத்துவங்களை உணர்ந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆகாச நிலை நமக்கு ஏற்படுகிறது. அடுத்து நான்கு அங்குலம் என்பது அட்டமா சித்தி. அட்டமா சித்தி என்பது அது பெரிய சித்தர் நிலை. அதுதான் நான்கு அங்குல காற்றை சுவாசிக்கிறார்கள். மூன்று அங்குலம் என்பது நவகண்ட சஞ்சாரம் என்கிறார்கள். நவகண்டம் என்பது கண்டம் விட்டு கண்டம் நாம் அதை உணர்ந்து கொள்வது. அது இதுவும் அந்த சித்தர் பெருமக்களுடைய வாழ்க்கை நெறியே. இரண்டங்கம் என்பது கூடு விட்டு கூடு பாய்வது, இதுவும் சித்தர் பெருமக்கள் வாழ்க்கை நெறியே. ஓர் அங்கலம் என்பது சமாதி நிலை, இதுவும் சித்தர் பெருமக்களே. எனவே நம்ம சித்தர் பெருமக்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்வோம். அதற்கான நிலையை நாம் வேண்டுமென்றால் அங்கே செல்லலாம். அல்லது நாம் இந்த அங்குல, அதாவது நம்முடைய உடல் இயக்கத்தை குறைத்து கொண்டு மூச்சை எப்பொழுது விட வேண்டும், எப்பொழுது அங்கே அந்த செலவழிக்கப்பட வேண்டும் என்ற நிலையை உணர்ந்து கொண்டோமே ஆனால் நமக்கு நோய்த்தன்மை முற்றிலும் நீங்கிவிடும். நோயே, இன்னும் சொல்ல போனால் நோயே வராது. நோயற்ற தன்மையோடு நூத்தி இருபது ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்றால் நம் மூச்சுக்காற்றை முறையாக செம்மையாக பயன்படுத்த வேண்டும். ஆமை எப்படி ஆயிரம் வருடம் வாழ்கிறதோ அதுபோல நாமும் வாழ முடியும் நாம் மனம் வைத்தால். அந்த மனம் என்பதுதான் அங்கே நாம் வை வைப்பதில்லை. மனம் வைக்கும்போது அங்கே நம் மூச்சு நிலை குறைக்கப்படுகிறது. ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு நிலையிலையும் நம் தியான நிலையோடு இருக்க வேண்டும். எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி உணவு வேண்ட வேண்டும், எப்படி உறங்க வேண்டும், எப்படி மற்ற நிலைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாடுகளை உணர்ந்தோமையானால் அங்கு நமக்கு ஒரு தெய்வ நிலை என்று சொல்லக்கூடிய அந்த மூச்சு நிலை, அந்த பிராண நிலை நமக்கு மேம்படும். மேம்படும் போது நமக்கு மூச்சுக்காற்று சேமிக்கப்படுகிறது. செலவழிப்படு செலவழிப்பதை விட சேமிக்கப்படும் போதுதான் அங்கே நமக்கு நிலை உயரும், தரம் உயரும். இந்த தரம் உயர்ந்த நிலையிலே வாழ்ந்து நாம் பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் பல்லாண்டு காலம் நல்ல பிராணனோடு வாழ்ந்து இந்த உலகத்திலே நோயற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எங்கும் நிறைந்திருக்கும் இந்த இறைப்பொருளை வேண்டி விரும்பி வேண்டிக் கொண்டு மீண்டும் சந்திப்போம். நிறைவு நிறைவு பெறுகிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். சந்திக்கும் போது நல்ல நல்ல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்று கூறி சந்திப்போம் நண்பர்களே. சந்தித்துக் கொண்டே இருப்போம். மூ நல்ல மூச்சோடு நல்ல பிராணனோடு நல்ல வாழ்வை வாழ்வோம் என்று கூறி நிறைவு பெறுகிறேன். வாருங்கள், சந்தித்துக் கொண்டே இருப்போம். நன்றி.